எல்லோருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. நம்ம சேனலில் நிறைய பூமி வந்து சேல்ஸ்க்கு வந்துட்டு இருக்குது. இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு ஏழரை ஏக்கர் பூமி வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த பூமி எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா, நீங்கள் coimbatore லேருந்து சத்தியமங்கலம் ரோட்டில் வர்றபோது அன்னூருக்கு அடுத்தது புளியம்பட்டிக்கு முன்னாடியே, அதாவது புளியம்பட்டி டவுனுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் போலீஸ் செக் போஸ்ட் ஒன்று இருக்குங்க. அதுலேருந்து ரைட்டில் அவினாசி திருப்பூர் போகிற மெயின் ரோட்டில் கட்டாயி வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் பேரநாயக்கன்புதூருக்குள்ள தான் பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இதுக்கு இன்னொரு வழி வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து வந்தீங்கன்னா அவினாசி, சேவூர், சேவூர்லேருந்து வந்தீங்கன்னா லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோயில், மங்கரஸ் வளைவாளையம் ஊருக்கு பக்கத்துல இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பூமியோட மேற்கு சைடு ஆயிரம் அடி ரோடு பேசிங் வருதுங்க. அதே மாதிரி தெம்பர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி ரோடு பேசிங் வருது. தெற்கு மேற்கு கார்னரா வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்கு. இந்த ஏழரை ஏக்கர் பூமிக்குமே வந்து உங்களுக்கு பென்சிங் போட்டு வச்சிருக்காரு. கம்ப்ளீட் கம்பி வேலி போட்டு நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கடலக்காய் வந்து சாகுபடி பண்ணிக்கிறார் பூமியில. நல்ல செம்மண் பூமியா இருக்கிறனால இந்த பூமியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மரம், வாழை, மரவள்ளி எல்லாமே நல்லா விளையுங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்க, வீடியோல கம்ப்ளீட் வாழை தென்னை எல்லாம் போட்டு அருமையா வெள்ளாமை ஆயிட்டு இருக்குது. இந்த பூமி தோட்டம் பண்றதுக்கு நல்ல இடம். அது மட்டும் இல்லாம இந்த பூமியிலிருந்து உங்களுக்கு புளியம்பட்டி, சிறுமுகை, மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம், இந்த பக்கம் சேவூர், அவினாசி, திருப்பூர் எல்லாமே வந்து ஈஸியாக போய்க்கலாம். இந்த பூமியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபா ஆஃபர் பண்றாரு. நீங்க ஏழரை ஏக்கரையும் மொத்தமாக எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஏக்கரை எண்பத்தஞ்சு லட்ச ரூபா. நேரில் போய் உட்காந்து விலை பேசணும் அப்படின்னு சொன்னா இதுல இருந்து குறைச்சு பண்ணலாம். டாக்குமெண்ட்டை நீங்கள் பார்த்துட்டு கிளியராக இருந்ததுன்னா நீங்கள் நேரடியாக கிரயத்துக்கு போய்க்கலாம். ஸோ இந்த பூமி வந்து உங்களுக்கு எல்லா வகையிலையும் சூட்டபுளாக இருக்குது. நல்ல ரோடு பேஸோடு இருக்குது. இந்த பூமியை நீங்கள் வந்து ரெண்டு ஏக்கரா, மூணு ஏக்கரா, ஒரு ஏக்கரா வேணாலும் பிரித்து வேணாலும் வாங்கலாம். அதுக்கு தனி ரேட்டு வரும். ஸோ அது என்ன விலை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஃபோன் காலில் சொல்கிறேன். இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சைட்டு பிரித்து லோ பட்ஜெட் சைட் போடுறதுக்கு இது உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா புளியம்பட்டி டவுன் ஒட்டியே வருது. சத்தி ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான். புளியம்பட்டியிலேருந்து அவினாசி போகிற மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர்லேயே பூமி லொக்கேட் ஆகிருக்கு. நல்ல தண்ணி வசதி இருக்கக்கூடிய ஏரியா. அதே மாதிரி வந்து இந்த பூமி வந்து நீங்கள் முதலீடு பண்ணி வைக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். அல்லது வாங்கி நீங்கள் டெவலப் பண்ணி தோட்டமாக டெவலப் பண்ணி கூட நீங்கள் திருப்பி சேல் பண்ணலாம். எல்லா இதுக்குமே இந்த பூமி வந்து சூட்டபுளாக இருக்குது. ஸோ யாரெல்லாம் வந்து ஒரு குறைவான பட்ஜெட்டில் ஒரு சிட்டிலேருந்து ரொம்ப லாங்காக போகாமல், இப்போ திருப்பூர்லேருந்து வந்தாலும் ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ட்ராவல் டைம் தான். coimbatore லேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தாலும் ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ட்ராவல் டைம் தான் இந்த பூமிக்கு வருது. பூமி வீடியோவில் பாருங்கள், சுற்றியுமே நல்லா வெள்ளாமையே இருக்குது. பக்கத்துலலாம் வீடு காய் குடியிருக்காங்க. ஊருக்குள்ளேயே பூமி இருக்குது. நல்ல பூமி, விலையும் வந்து ரீசனபிளாக இருக்குது. டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசலாம். ஸோ யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த இடத்த வந்து பார்த்துட்டு சொந்தம் பண்ணிக்கிங்க. நன்றி.